அதாவது கணனி இல்லாத ஒரு இடம் இல்லை. நாங்க எந்த துறைக்குள்ள போனாலும் கட்டாயம் ஐடி, ஐசிடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன உதாரணத்துக்கு என்ன யாருக்காச்சும் தெரியுமா? அப்ளிகேஷன் என்ன? ஓ, எல்லாரும் ஃபோன் பாவிக்கிறீங்க தானே? ஃபோனில் சாஃப்ட்வேர்ல என்ன தெரியும்? என்ன சாஃப்ட்வேர்? நீங்க ஃபோனில் என்னென்ன பாவிப்பீங்க? யூடியூப். இது எல்லாத்துக்கும் மொத்தமா சேர்த்து தானே ஒரு பேர் சொல்றேன். என்ன பேர்? அப்ளிகேஷன் பாவிக்கிறது. இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஃபேஸ்புக் பாவிக்கிறீங்க, அது என்ன? ஒரு சாஃப்ட்வேர், ரைட்? சாஃப்ட்வேர் தமிழ்ல என்ன பொருள்? மென்பொருள், ரைட்? இப்போ உங்களோட தேவைக்காக நீங்க என்னெல்லாம் யூஸ் பண்றீங்களோ அதெல்லாம் என்ன? சாஃப்ட்வேர், மென்பொருள். உதாரணத்துக்கு நீங்க என்னென்ன டவுன்லோட் பண்ண போறீங்க? ஃபேஸ்புக் டவுன்லோட் பண்ணுவீங்க, வாட்ஸ்அப், டிக்டாக், யூடியூப். உங்களோட தேவைக்காக நீங்க என்னெல்லாம் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்றீங்களோ அதை. உதாரணத்துக்கு வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு போட்டோ ஒன்று அனுப்புறீங்கன்னு வைங்க, இன்னொரு இடத்துக்கு அனுப்புறீங்க. அந்த போட்டோ வந்து நீங்க நினைக்கிறீங்க நேரடியாக அந்த ஆளுக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்க. எங்க போகுது? வாட்ஸ்அப்புக்கு ஒரு கம்பெனி. இப்போ நீங்க பாய்க்கிற ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒவ்வொரு கம்பெனி, சரி? அந்த கம்பெனியில போயிட்டு தான் என்ன செய்யுது? போட்டோ போகுது. இப்போ நீங்க நினைக்கலாம் வந்து நான் போட்டோ ஒன்று போய் உங்களோட கூட்டாளிக்கு அனுப்புறேன்டா, அது நேரடியாக அவருக்கு போகல. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு விஷயத்தை யோசிங்க. இப்போ நான் போட்டோ ஒன்று அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல. அந்த போட்டோ அனுப்பக்கல கீழே ரெண்டு திக் காட்டும் என்ன? அந்த ஆள் டேட்டா போனாட்டி எத்தனை திக் காட்டும்? இல்ல இல்ல, ஒன்று காட்டும். அங்க டேட்டா ஒன்ல இல்லாட்டி எத்தனை காட்டும்? ஒன்று காட்டும். அப்ப அவர் ஒன் பண்ணோட என்ன செய்யும்? ரெண்டு காட்டும். அப்ப ஒன் பண்ணும் வரைக்கும் அந்த போட்டோ எங்க நிற்கும்? நீங்க அனுப்பிட்டீங்க, நீங்க உங்களோட போட்டோ வந்து அனுப்பிட்டீங்க. அனுப்புனதுக்கு பிறகு வந்து அவர் டேட்டா ஒன் பண்ணாட்டி ஒரு திக் காட்டு தானே அந்த போட்டோ போய் எங்க ஒரு நிற்கணும். எங்க நிற்குதுன்னா அந்த வாட்ஸ்அப் கம்பெனியில் கம்ப்யூட்டர் ஒன்று இருக்கும், அந்த கம்ப்யூட்டர்ல ஸ்டோர் ஆகி நிற்கும். ஸோ போட்டோ ஒன் பண்ணதோட போகும். அப்ப நீங்க அனுப்புற போட்டோஸ் வந்து சேஃபா, பாதுகாப்பா? ஏன் இன்னொரு ஆள்கிட்ட போய் தான் போக போகுதானே. ஆனா என்ன பிரச்சனைண்டா, வாட்ஸ்அப்னு சொல்றது ஒரு பெரிய கம்பெனி. அப்ப அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களோட டேட்டா இதை வந்து வெளியில விட மாட்டாங்க, தேவையில்லாத இதையும் பார்க்க மாட்டாங்க, சரி? ஆனா சின்ன சின்ன கம்பெனி என்ன செய்வாங்க, அவங்க டேட்டாக்களை பாதுகாப்பு. அது சின்ன இப்போ சில ஆட்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்கிறதுக்கு சின்ன ஃபோட்டோ எப்போ டவுன்லோட் பண்ணுவீங்க. சில எப்போ இருக்குது என்னென்ன ஃபோட்டோ வந்து கொஞ்சம் வெள்ளையா எடுக்கலாம். சில ஆட்கள் வந்து கொஞ்சம் அழகா இருக்கிறதுக்காண்டியே சரி வெள்ளையா எடுக்கலாம். என்ன செய்ய என்னது கேப்கட்ல நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. கேப்கட்ல என்ன ஒரு சாஃப்ட்வேர் என்ன பிக்சார்ட்னு இருக்கு, நிறைய இருக்கு. போட்டோஸ் எடிட் பண்ணி ஜெமினின்னு சொல்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமே. ஏஐ ஏஐ என்னன்னு தெரியுமே யாருக்கு? ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டா என்ன?
செயற்கை தொழில்நுட்பம். உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் இருக்கான் தானே, ஒரு மனுஷனுக்கும் கம்ப்யூட்டருக்கு என்ன வித்தியாசம்? ஃபீலிங்ஸ் உண்டு மனுஷனுக்கு. என்ன, இப்ப எங்களுக்கு வந்து யோசிக்கிற தன்மை இருக்கு. என்ன, இப்ப நான் உதாரணத்துக்கு இதால போறோம்னா இந்த கதவை சாத்திட்டு போகணுன்றது எங்களோட யோசனை. கம்ப்யூட்டர் யோசிக்குமே. ஆனா ஏஐ என்ன செய்யும்? ஏஐ எப்படி யோசிக்குமெண்டா, இப்ப முதலாவது நேரம் மனுஷன் என்ன செய்யறான்னா, இந்த போனோடனே கதவை சாத்தோன் பண்ணி ஏட்ட சொல்றீங்க வைங்க. இப்ப ஏட்ட முதலாவது என்ன செய்யறோம்டா, இப்ப கம்ப்யூட்டருக்கு சொல்றோம், இந்த கதவை சாத்திட்டு போவேண்டா, இது இந்த கதவை மட்டும் சாத்த, அடுத்த ரூமுக்கு போவோம் தானே, அந்த கதவை என்ன செய்யும்? சாத்தும். ரைட்? அதான் வந்து ஏஐ. ஏஐ என்னன்னா தானே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப எங்க மனுஷன் மாதிரி யோசிக்கக்கூடியது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு போட்டோ ஒன்று போறீங்க ஜெமினியில, என்ன செய்யும்? கிளியர் ஆகி அழகா குவாலிட்டி ஆகி தரும் தானா. ஆனா அதுல இருக்க ஆபத்து தெரியுமா உங்களுக்கு? எதிர்காலத்துல என்ன செய்யும்? உங்களோட போட்டோவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கல. இப்ப நீங்க அனுப்புற போட்டோ அதுல என்ன சொல்றது, அதுல சர்வர் கம்ப்யூட்டர்ல இருக்கு. அப்ப நாளைக்கு என்ன செய்யும்? இன்னொருத்தர் வந்து வேண்ட போட்டோ ஒன்று வேணும்னு சர்ச் பண்ண என்ன செய்யும்? உங்களோட போட்டோ ஸ்டோர்ல இருக்கு வேணும், உங்களோட போட்டோ என்ன செய்யும்? உங்களுக்கு ஓ தரும் அந்த போட்டோ. அப்ப கட்டாயம் என்ன செய்யுங்க, இந்த ஏஐல கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கணும். விளங்கிட்டா? ஏஐ வந்து மனுஷனை வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க, என்ன சொல்றது, இலகுவா கொண்டு போறதுக்கு தான் வந்தது. ஆனா எல்லாரும் எந்திரன் படம் பார்த்துருப்பீங்க, என்ன? பார்க்கலையே? பழைய எந்திரன் மூவின்னு சொல்லி தெரியும் தானே? அந்த படத்துல சப்ஜெக்ட் என்னன்னா, ஒரு ரோபோ ஒன்று கண்டுபிடிக்கிறார். அந்த ரோபோ வந்து என்ன செய்யுதுன்னா மனுஷனா மாறுது. அதாவது உணர்வு என்ன, அதான் ஏஐ. இப்போ கண்டுபிடிச்சிருக்க ஏஐ தான். இப்போ உதாரணம் சில சில விஷயங்களை செய்யறதுக்காக யூஸ் பண்றது தான் வந்து கம்ப்யூட்டரோட என்ன பார்ட்ஸ். உதாரணத்துக்கு இதுல இருக்கிற அவ்வளோ விஷயம் எல்லாருக்கும் தெரியுமே. ஓகே, இது மானிட்டர். என்ன மானிட்டர் எதுக்காக யூஸ் பண்றது? நாங்க வந்து பார்க்கறதுக்கு என்ன மானிட்டர் டிஸ்ப்ளே பண்ணும், எங்களுக்கு என்னென்ன விஷயம் வேணுமோ அதெல்லாம் டிஸ்ப்ளே பண்ணும். அடுத்தது சிபியூ. சிபியூ என்னதுக்கு? சவுண்ட் இல்லை, சவுண்ட் ஸ்பீக்கர். சிபியூ இதான் வந்து மிஷின். அதாவது கம்ப்யூட்டர்ல இருக்கிற அனைத்து செயற்பாடும் அனைத்து பார்ட்ஸ்களும் எங்க இருக்கு, எதுக்குள்ள இருக்கு? சிபியூக்குள்ள இருக்கு. கீபோர்ட் டைப் பண்றதுக்கு என்ன, டைப் பண்றதுக்கு யூஸ் பண்றது. அடுத்தது மவுஸ். மவுஸ். அடுத்தது ஸ்பீக்கர். ஸ்பீக்கர் சவுண்ட் யூஸ் பண்றது ஸ்பீக்கர். தம்பி கவனிங்க. யூபிஎஸ். யூபிஎஸ் என்ன தெரியுமா? யூபிஎஸ் சொல்றது என்னன்னா, இப்ப நீங்க சில டைம் வந்து கம்ப்யூட்டர் பாவிச்சிருக்கீங்க. இப்ப எங்க ஊர்ல உங்களுக்கு தெரியும், அடிக்கடி கரண்ட் போறேன். கரண்ட் போனா என்ன செய்யும்? கம்ப்யூட்டர் அப்படி திடீரென்று நின்று ஓஃபர். இதுல முக்கியமான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கீங்க, டைப் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தேவையான. இப்போ கரண்ட் போனா என்ன செய்யும்? அழிஞ்சிருந்து திரும்ப முதல்ல என்ன செய்யணும்? நாங்க டைப் பண்ணணும். ஆனா அந்த யூபிஎஸ் இருந்தா என்ன செய்யுமெண்டா, எல்லாரும் பவர் பேங்க் தெரியும் தானே? பவர் பேங்க் என்ன யூஸ் பண்றது? சார்ஜ் பண்றது என்ன? இந்த பவர் பேங்க் தான் இது யூபிஎஸ். கம்ப்யூட்டருக்கு சார்ஜ் பண்ற கொஞ்ச நேரம் என்ன செய்ய மாட்டா, சார்ஜ் நிற்கும். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? உங்களுக்கு தேவையான விஷயத்தை சேவ் பண்ணிட்டு என்ன செய்யலாம்?
ஆஃப் பண்ணலாம். கரண்ட் போகுது, திடீர்னு கரண்ட் போயிடுது. அப்போ இதில் கொஞ்ச நேரம் சார்ஜ் இருக்கும் தானே, கம்ப்யூட்டர் கொஞ்ச நேரம் என்ன செய்யும்? ஒன்ல இருக்கும் என்ன? அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன்றில் இருக்கும் கம்ப்யூட்டர். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? உங்களோட வேலையை முடிச்சிட்டு ஆஃப் பண்ணி விடலாம். விளங்கிட்டா? அடுத்து வந்து பிரிண்டர். பிரிண்டர் என்னது யூஸ் பண்ணுறது? பிரிண்டர் என்ன, எங்களுக்கு தேவையான விஷயங்களை டைப் பண்ணிட்டு அது வந்து இந்த பிரிண்டரை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம்? பிரிண்ட் எடுக்கலாம். ஹெட்ஃபோன் சவுண்ட் என்ன, எங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்கறது யூஸ் பண்ணுறோம். அடுத்தது ஸ்கேனர். ஸ்கேனர் தெரியுமா என்னண்டு? உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு தாள் ஒன்று இருக்கு. ஆனால் தாளை வந்து நீங்கள் என்ன செய்யணும்? காப்பி ஒருத்தருக்கு அனுப்பணும், இமேஜ் அனுப்பணும், ஃபோட்டோ அனுப்பணும்னா நீங்கள் என்ன செய்யலாம்? அந்த தாளை ஸ்கேனரில் கொடுத்து ஸ்கேன் பண்ணி அனுப்பலாம். ஆனால் இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? ஃபோனில் கேமரா இருக்கிறால ஃபோட்டோ எடுத்துட்டு என்ன செய்யலாம்? அனுப்பலாம். ஆனால் ஸ்கேன் பண்ண என்னென்னா 100% குவாலிட்டியாக வரும். இப்போ ஃபோட்டோ எடுத்தால் என்ன செய்யும்? கொஞ்சம் ஆடும், கொஞ்சம் கிளியர்லாம் வரும் என்ன. ஆனால் இது அப்படி இல்லை, கிளியராக எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக வரும். என்னது? Pen drive. Pen drive use பண்ணுறது? ஆ, பாட்டு கேட்குறீங்க மட்டும் இல்லை, பென் டிரைவ் சரி. எல்லாரும் பாட்டு கேட்குறீங்க மட்டும் தானே பென் டிரைவ் நினைக்கிறீங்க? இல்லை. ஆனால் எங்களுக்கான விஷயங்கள் என்ன செய்யுது? சேமிக்குது. உதாரணத்துக்கு இந்த லெஃப்ட்ல இருந்து எனக்கு இவரத்தை உங்கள்கிட்ட இப்போ காட்டணும், என்ன யூஸ் ஆயிருக்கு? பென் டிரைவ்ல தான் நான் என்ன இருக்கிறேன், இந்த லெஃப்ட்ல இருந்து தேவையான அந்த விஷயத்தை ஏற்றி என்ன செஞ்சுக்கிறேன், போட்டிருக்கேன். அப்போ பென் டிரைவ் என்ன செய்யும்? சில எங்களுக்கு தேவையான டேட்டாக்கள், தரவுகளை எங்களுக்கு சேமிச்சு இன்னொரு இடத்தையே கொண்டு போய் போகிறதுக்கு அவன் யூஸ் பண்ணுறது தான் இந்த பென் டிரைவ். அடுத்தது வெப்கேம். வெப் கேமரா யூஸ் ஆகுது? உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ நீங்கள் வீடியோ கால் கேட்கறதுல எதில் கேட்கறீங்க? ஃபோனில் என்னதுல? வாட்ஸ்அப்பில். ரைட். முதல் வந்து ஃபோன் இருந்தே இல்லை, முதல் ஃபோனும் இல்லை, முன்னால் கேமராவும் இல்லை. என்ன முதல் வார ஃபோனுக்கு கேமராவும் இல்லை முன்னுக்கு. ரைட். அப்போ உள்ள காலத்தில் வந்து இந்த கம்ப்யூட்டரில் வீடியோ கால் காய்க்கிறீங்கண்டா யூஸ் பண்ணுறது தான் இந்த வெப் கேமரா. இன்டர்நெட் உங்களுக்கு தெரியும், இணையம். என்ன, இணையத்தில் வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதில் மிக முக்கியமான விஷயம்ல ஒன்று தகவல் தேடலாம். என்ன இடத்துல தகவல் தேடலாம்? கூகுள், வேற யூடியூப். யார் சொன்ன சாட் ஜிபிடி? சாட் ஜிபிடி இப்போ ஏஐக்குள்ள வந்துட்டு என்ன? சாட் ஜிபிடின்னு சொல்றது என்ன? ஜெமினி மாதிரி ஒரு ஏஐ. ஆனால் சாட் ஜிபிடிக்கும் கூகுளுக்குள்ள வித்தியாசம் யாருக்காவது தெரியுமே? கூகுளுக்கும் சாட் ஜிபிடிக்குள்ள வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். உதாரணம் தெரியாது. ஓகே, கூகுள் என்னன்னா நீங்க தேடுறதை மட்டும் தரும். உதாரணத்துக்கு கார் ரெண்டு தேடுறீங்களா இருந்தா கார் பிக்சர் மட்டும் என்ன செய்யும்? தரும். ஆனா சாட் ஜிபிடி என்ன செய்யும்? கார் ரெண்டு தேடுனா கார் எப்படி தயாரிக்கிறன்றது தரும். விளங்கிட்டு? சாட் ஜிபிடி உண்மையை சொல்ல போனா உங்களோட ஒரு கூட்டாளி. சாட் ஜிபிடி நல்லா நீங்க யூஸ் பண்ணலாம், உங்களோட எஜுகேஷன் படிப்புக்காக யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு சார்ட்ட நீங்க கேட்க வேண்டிய விஷயத்தை என்ன செய்யலாம்? நீங்க ChatGPT தேடலாம். உங்களுக்கு ChatGPT தெரிஞ்சிருந்தா நீங்க கிளாஸுக்கும் போக தேவையில்லை, டீச்சரும் தேவை. ஏன் சொல்றேன்னா அவ்வளவுமே தரும் உங்களுக்கு. இப்போ உதாரணம் உங்களுக்கு என்ன தேவை? இப்போ நான் உங்களுக்கு வந்து படிப்பிக்கிறேன் தானே, இப்போ எனக்கு நான் உங்களுக்கு என்னத்தை தரணும்? இன்ஃபர்மேஷன் என்ன? ஒரு தகவல் என்ன வாயால நான் என்ன செய்யறேன் உங்களுக்கு சொல்றேன், தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இதே தகவலை ChatGPT சொன்னா நான் தேவையில்லை இந்த இடத்துல. அப்ப நீங்க ChatGPT நல்லா படிச்சு செய்வீங்களா இருந்தீங்கன்னா வீட்டுல இருந்து என்ன செய்யலாம் நீங்க அவ்வளவு விஷயத்தையும். உதாரணத்துக்கு நீங்க புத்தகத்துல ஒரு தலைப்பு ஒன்று இருக்கு, அந்த தலைப்பை நீங்க அப்படியே ஒன்று ChatGPT type பண்ண என்ன செய்யும்? அது அப்படியே ஃபுல்லா உங்களுக்கு டீட்டெயிலாக தரப்போகுது. அப்ப நீங்க என்ன செய்யலாம்? நோட்ஸ்கள் வீட்டுல இருந்தே ChatGPT மூலமா நீங்க படிக்கலாம். சரி, அதுவும் எப்படி தருமெண்டா, உதாரணத்துக்கு நீங்க கேட்கறதுல மட்டும் தராது, அடுத்தது என்ன தரவுன்றது கேட்கும். ChatGPT நீங்க ஒன்று தேடி பாருங்க, நீங்க ஃபுல்லா டைப் பண்ணி உங்களோட விஷயத்தை தந்ததுக்கு பிறகு அடுத்து என்ன வேணுமோ அது சம்பந்தப்பட்ட என்ன தேவை உங்களுக்கு அதை இங்க தரும் கேட்கும். அடுத்து நான் இதை பற்றி உங்களுக்கு சொல்லையான்னு அப்ப நீங்க எஸ் என்று கொடுத்தா என்ன செய்யும்? தரும். அப்ப இதுல உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற விஷயம் ஒன்று என்ன மட்டும்டா, தமிழ் டைப் பண்ண தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா இங்கிலீஷ்ல நீங்க டைப் பண்ண என்ன செய்யும்? இங்கிலீஷ்லாம் அது தர பார்க்கும். அப்ப தமிழ்ல டைப் பண்ண என்ன செய்யும்? தமிழ்ல தரும். அப்ப நீங்க முதலாவது பழம் ஒன்று உண்மையா ChatGPT search பண்ற இருந்தா தமிழ்ல பழகுங்க. தமிழ் டைப் எத்தனை பேருக்கு தெரியும் இல்ல தமிழ் டைப் பண்ண? எல்லாரும் பண்ணீங்க இப்ப புரியும். ரைட். எப்படி ஃபோன் மாதிரி என்ன ஃபோன்ல டைப் பண்ற இதுல வந்து ஃபோனை மாத்தி டைப் பண்ணலாம். அண்ட் யூடியூப் வந்து உண்மையா ஒரு நல்ல ஒரு தளம். ஏனென்றா எங்களுக்கு தேவையான வீடியோஸ் என்ன செய்யலாம், பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப என்ன செய்யலாம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் சார் ஒரு டீச் பண்ணி தாரார், படிச்சு தாரார், உங்களுக்கு அது விளங்காட்டி என்ன செய்யலாம், யூடியூப்ல போயிட்டு தேடி உங்களுக்கு தேவையான எத்தனை நேரம் விளங்கும் வரைக்கும் என்ன செய்யலாம் நீங்க பார்க்கலாம். ரைட். அடுத்தது வந்து மின்னஞ்சல் அனுப்புறது. மின்னஞ்சல் என்ன இங்கிலீஷ்ல சொல்றது? இமெயில். இமெயில் அனுப்புறதுக்கும் வந்து இப்ப என்ன செய்யுது, இணையம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன் முதல் வந்து மின் அஞ்சல் இருந்தது என்ன, போஸ்ட் ஆஃபீஸ். நாங்கள் நேரடியாக என்ன செய்வோம், ஒரு லெட்டரு போஸ்ட் ஆஃபீஸ்ல அனுப்புவோம். ஆனா இப்ப கூடிய பாவம் வந்து என்ன செய்யறாங்க, இந்த இமெயில்ல மின்னஞ்சல் அனுப்புறாங்க. ரைட். அடுத்தது வந்து முக்கியமா யூஸ் ஆகுது online class. Right, online class இப்போ எல்லாம் தெரியும். இப்போ கிளாஸ் வந்து கூடுதலா என்னத்துல நடக்குது, ஆன்லைன்ல. அதுலயும் என்னத்துல எப்ப வந்து என்ன ஆன்லைன்ல ஆன்லைன் கிளாஸ் செய்யறாங்க தானே. என்ன ஆப்ல செய்யறாங்க? சாஃப்ட்வேர் ஜூம். ஜூம்ல தான் இப்போ என்ன செய்யுது கூடிய பாவம் கிளாஸஸ் போய்க்கிட்டு. ஸோ உங்களுக்கு அதாவது ஒரு மாணவனா இருந்த உங்களுக்கு வந்து தேவைப்படுற மூணு விஷயம் தான் இந்த இன்டர்நெட் பேஸ். ரைட். இந்த இன்டர்நெட் மூணு விஷயம் தான் ஸ்டூடெண்ட் ஆகிருக்கிற உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுற ஒரு விஷயம். ரைட்டா? இல்லை டவுட் மாதிரி இருக்காது. கம்ப்யூட்டர் எங்க எங்க யூஸ் ஆகுது நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட வாழ்நாள்ல எங்கெங்க? பேங்க்ல எங்க யூஸ் ஆகுது சொல்லு சொல்லு. ஏடிஎம் என்ன? ஏடிஎம் ஒரு கம்ப்யூட்டர். அடுத்தது ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல்ல எங்கெங்க? பிளட் செக் பண்ணி ஸ்கேனர், வேற எக்ஸ்ரே, வேற வேற சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வெரிஃபிகேஷன் உங்களோட துறையில வந்து கம்ப்யூட்டர் செல்வாக்கு செலுத்து தானே? ஓகே, உங்களுக்கு தெரியுமா, பஸ் இருக்கு தானே? பஸ் வந்து போக்குவரத்து துறையிலையும் வந்து இப்போ உதாரணத்துக்கு பஸ்ல இப்போ முதல் டிக்கெட் என்ன செய்வாங்க? எழுதி தருவாங்க தானே? இப்போ ஒரு சின்ன கால்குலேட்டர் மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல இந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணுறதை மார்க் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது? ஷீட் ஒன்று வருது. ஸோ அதுவும் என்ன? மினி கம்ப்யூட்டர். ஒரு கம்ப்யூட்டரை வகைகளாம் அந்த விஷயமும் வருது.